சில விஷயங்களை செய்யறது சாதாரணமா இருக்கலாம். ஆனா நீங்க அவங்க எதிர்பார்க்காத சமயத்துல சின்னதா இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் செஞ்சா அது அவங்க மனசுல ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு, அவங்க ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பிடிச்ச காஃபியை ரெடி பண்ணி வச்சிருக்கலாம். இல்லைன்னா அவங்க ரொம்ப பிஸியா இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாம ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க அதிகமா முயற்சி எடுக்கும்பொழுது அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற லவ்வும் மரியாதையும் அதிகமாகும். நீங்க இன்னும் அன்பானவங்களா அவங்க கண்ணுக்கு தெரிவீங்க. அவங்களுக்காக கஷ்டப்பட நீங்க தயாரா இருக்கீங்கன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டா அவங்களும் உங்களுக்காக அதிகமா செய்யணும்னு நினைப்பாங்க. சும்மா கடமைக்காக செய்யாம உங்க பார்ட்னர் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க மனசார விரும்புங்க. உங்க பார்ட்னர் உங்களை பார்த்துட்டு ஐயோ வந்துட்டாங்களான்னு சலிப்புடன் நினைக்க கூடாது. நீங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஒரு நல்ல பாசிட்டிவான சூழ்நிலையை உருவாக்கணும். சண்டையோ இல்லைன்னா எரிச்சலோடவோ பேச ஆரம்பிக்க கூடாது. உங்க பார்ட்னர் உங்களை பார்க்கும்போது சந்தோஷப்படணும்னு நீங்க நினைச்சா நீங்க அவங்க மேல அன்பா ஆர்வமா இருக்கணும். நீங்க இல்லாதப்ப என்ன நடந்ததுன்னு கேக்குறது, அவங்க என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேக்குறதுன்னு நீங்க நடந்துக்கணும். அப்பதான் அவங்க நீங்க திரும்பி வர்றத ஒரு சந்தோஷமான விஷயமாவே பார்ப்பாங்க. நீங்க வீட்டுக்குள்ள வரும்போது உங்க பார்ட்னருக்கு ஒரு பாரமா இருக்காம ஒரு சந்தோஷமான ஆளா இருங்க. நீங்க திரும்ப வரும்போது உங்க பார்ட்னருக்கு எப்பவும் புன்னகையை கொடுக்கணும். நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட ஒரு விஷயத்த செய்ய சொல்லி அவங்க அதை உடனே செய்யலைன்னா நீங்க அவங்கள விடவே மாட்டீங்க. திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இது அவங்களுக்கு ரொம்ப எரிச்சலை கொடுக்கும். இப்படி நீங்க நச்சரிச்சா அவங்க உங்களுக்காக கூட அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய ஈகோ தூண்டப்பட்டு உங்க பேச்ச கேட்காம போகலாம். நீங்க நச்சரிக்கிறத நிறுத்திட்டா அவங்க அந்த விஷயத்த செய்யணும்னு அவங்களே நினைச்சு பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்க செய்யலன்னா ஒரு முறை சொல்லுங்க, போதும். அவங்க மேல நம்பிக்கை வைங்க. திரும்ப திரும்ப சொல்லி உங்க உறவை நீங்க கசப்பாக்க கூடாது. சின்ன விஷயங்களா இருக்கலாம். நீங்க இத பத்தி பேசாம இருந்தா நாளடைவுல இந்த சின்ன விஷயங்கள் பெரிய கோபமா மாறிடும். ஆனா நீங்க அவங்க கிட்ட கோபமா ஏன் இதை இப்படி பண்றீங்கன்னு கேட்டா அது சண்டையா தான் மாறும். அதுக்கு பதிலா நீங்க கொஞ்சம் நகைச்சுவையோட அதை சொன்னா அவங்க கோவப்பட மாட்டாங்க. ஆனா நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு புரிஞ்சுக்குவாங்க. சிரிப்பு இருக்கும்போது உங்க பார்ட்னர் அந்த விஷயத்த சரி செய்ய அதிக வாய்ப்பு இருக்கு. இது உங்க உறவை ஆரோக்கியமா வச்சுக்கும். சின்ன பிரச்சனைகளை மனசுக்குள்ள போட்டு வச்சு பெரிய எரிச்சலா மாத்திக்காதீங்க. சிரிச்சுக்கிட்டே அதை சொல்லிடுங்க. நிறைய பேர் கல்யாணம் ஆனதும் அவங்க என்ன புடிச்சுதானே வந்தாங்க, இனிமே ஏன் கஷ்டப்படணும்னு நினைச்சிட்டு உடம்பு மேல அக்கறை காட்டாம சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்தாம விட்டுடுவாங்க. இது ரொம்ப தப்பு. உங்க பார்ட்னர் உங்களை லவ் பண்ணாலும் நீங்க உங்களுக்காகவும் உங்க பார்ட்னருக்காகவும் எப்பவும் நல்லா ட்ரெஸ் பண்ணி ஆரோக்கியமா இருக்கணும். நீங்க கவர்ச்சியா இருக்க ட்ரை பண்றதை எப்போ நிறுத்துறீங்களோ அப்போ உங்களுடைய உறவுல இருக்கிற அந்த ஸ்பார்க் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய உறவு எப்பவும் புதுசா இருக்கணும்னு நினைச்சா நீங்க எப்பவும் அழகாகவும் ஈடுபாடோடும் இருங்க.
நம்ம பார்ட்னர் ஒரு நல்ல வேலை செஞ்சா, அழகா ட்ரெஸ் பண்ணா, இல்லைன்னா நமக்காக ஒரு உதவி செஞ்சா நமக்கு மனசுக்குள்ள ஒரு நல்ல எண்ணம் வரும் இல்லையா? ஆனா நம்ம பெரும்பாலும் அதை சொல்லாம விட்டுடுவோம். அந்த நல்ல விஷயத்த நீங்க வாயை திறந்து பாராட்டி சொன்னா அது அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும்னு யோசிச்சு பாருங்க. பாராட்டுகள் ஒரு உறவுல இருக்கிற அன்பை காட்டுறது மட்டும் இல்லாம உங்களுடைய பார்ட்னரை ஊக்குவிக்கவும் செய்யும். அவங்களுடைய தன்னம்பிக்கை கூடும். உங்க பார்ட்னரை பார்த்து நீங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்கன்னோ, இல்லைன்னா நீ எனக்கு செஞ்ச உதவி ரொம்ப பெரிய விஷயம்னோ நீங்க சொல்றது உங்களோட உறவை எப்பவும் புத்துணர்ச்சியோட வச்சுக்கும். உங்க பார்ட்னர் கிட்ட நல்லதை பார்த்தா அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்காம உடனடியா சொல்லுங்க. நீங்க அவங்களுடைய தவறுகளை திருத்துறது, அவங்க என்ன செய்யணும்னு சொல்றது, அவங்களுக்கு அறிவுரை மட்டுமே சொல்றதுன்னு இருந்தா அது அவங்க மேல உங்களுக்கு இருக்கிற அன்பை காட்டாது. அது அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடா தான் தெரியும். இந்த மாதிரி நடந்துக்கிட்டா நீங்க அவங்கள சின்ன புள்ள மாதிரி நடத்துறதா நினைப்பாங்க. அவங்களுக்கு உங்க மேல மரியாதை குறைய வாய்ப்பு இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கணும். ஆனா ஒருத்தர் இன்னொருத்தரை கட்டுப்படுத்த கூடாது. உங்க பார்ட்னர் ஒரு பெரிய ஆள். அவங்களோட வாழ்க்கை பாதைய நீங்க வழி நடத்தக்கூடாது. அவங்களுக்கு துணையா இருங்க. நீங்க ஒரு புது உறவுல இருக்கும்போது உங்க பார்ட்னர் எல்லா விஷயத்திலயும் சரியானவங்களா இருப்பாங்கன்னு நினைச்சு அவங்கள நீங்க ரொம்ப உச்சிக்கு கொண்டு போய் வச்சிருவீங்க. ஆனா அவங்களும் உங்கள மாதிரி ஒரு சாதாரண மனுஷங்க தான். அவங்க கிட்டயும் தவறுகள் இருக்கும், குறைகள் இருக்கும். அவங்க ஒரு தப்பு செஞ்சாலோ இல்லைன்னா அவங்களோட பலவீனம் வெளியே வந்தாலோ எப்பவும் சரியானவங்களா நடிக்க அவங்க ட்ரை பண்ண வேண்டியிருக்கும். இது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். நீங்க அவங்கள அந்த பீடத்திலிருந்து கீழே இறக்கி ஒரு சாதாரண மனுஷனா ஏத்துக்கிட்டாதான் அவங்க நிஜமாவே சந்தோஷமா இருப்பாங்க. உங்க பார்ட்னர் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்களுடைய குறைகளோட அவங்கள நீங்க லவ் பண்ணுங்க. சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, என் பார்ட்னர் வந்தா தான் நான் சந்தோஷமா இருப்பேன், என் லைஃப்ல வர்ற எல்லா பிரச்சனையையும் அவங்க தான் சரி செய்யணும்னு நினைப்பாங்க. இது ரொம்ப தவறான எதிர்பார்ப்பு. நீங்க உங்களுடைய உணர்ச்சி பூர்வமான தேவைகள் எல்லாத்தையும் அவங்க தான் பூர்த்தி செய்யணும்னு எதிர்பார்த்தா அது அவங்க மேல ரொம்பவே ப்ரெஷரை கொடுக்கும். அவங்களுக்கு ஒரு கட்டத்துல மூச்சு திணறல் வந்த மாதிரி ஆகும். ஒரு உறவுல நீங்க ரெண்டு பேரும் சமமா இருக்கணும். உங்களுடைய லைஃபை நீங்க தான் வழி நடத்தணும். உங்களுடைய தேவைகளையும் சந்தோஷத்தையும் நீங்க தான் தேடி போகணும். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஆனா உங்களை எப்பவும் சந்தோஷமா வச்சுக்க வேண்டிய பொறுப்பு முழுக்க முழுக்க அவங்களுடையது இல்ல.